ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Kanchana vlog YouTube channel. என்னன்னு பார்க்குறீங்களா மக்களே? மழை பெஞ்சிட்ருக்குங்க. அங்கே பாருங்க, கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இல்லை? 10 நாள் அடித்த வெயிலுக்கு இன்னைக்கு தாங்க குளு குளுன்னு சில்லுன்னு காற்றுன்னு அடிக்க ஆரம்பிச்சு மழை தூறல் போட்டிருக்குங்க. மழை கொஞ்சம் வேகமாக வந்துச்சு அப்படின்னா பூமியினுடைய வெப்பமானது கொஞ்சம் குறையுங்க. ஏன்னா 10 நாளாக அடித்த வெயில் கொஞ்சம் நஞ்ச வெயிலா உங்களுக்கே தெரியும்ல. ஏதோ மே மாதம் வெயில் அடித்த மாதிரி அவ்வளோ வெயில் அடிச்சுதுங்க. ஸோ இப்போது உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஏன்னா மழைக்காலம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த மழை காலத்தில் நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய வழிமுறைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலோ இல்லை வந்து சளி பிடிச்சிருந்ததுனாலோ காய்ச்சல் ஏற்பட்டதுனாலோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சொந்தமாக மெடிக்கேஷன் எடுக்காமல் மெடிக்கல் ஷாப்பில் போய் டேப்லெட்ஸ் எதுவும் வாங்கி சாப்பிடாம டாக்டர்கிட்ட டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற டேப்லெட்ஸை வந்து சஜஸ்ட் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க. எதாக இருந்தாலும் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த டைமில் தான் வைரஸ் ஃபீவர் வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும். லைக் இன்ஃப்ளூயன்ஸா, மலேரியா, காலரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஹைஜீனிக்காக இருங்க. அதாவது வீட்டை சுற்றி வந்து தூய்மையாக வச்சுக்கோங்க. ஏன்னா கொசுக்கள் வந்து அதிகமாக வந்து தங்காத மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? மழை நீர் தேங்குச்சு அப்படின்னா அதை ப்ராப்பரான வழிமுறைகளை வந்து ஃபில்டர் பண்ண பாருங்கள். ஓகேங்களா? தண்ணியை கொதிக்க வச்சு குடிங்க. சரிங்களா? அதே மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸை வந்து நீங்கள் ஓப்பனாக வைக்காதீங்க, க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வழிமுறைகள்லாம் இருக்குது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. அண்ட் then வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே வெளியில் போனாலும் ப்ராப்பர் கவர், தலையில் வந்து கவர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இன்கேஸ் நனைஞ்சிட்டிங்கன்னா வீட்டில் வந்து ப்ராப்பராக வந்து அதை ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே மக்களே, மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. எல்லா மக்களும் சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருங்க. ஓகே மக்களே, ஸ்டேட்யூன். இன்னைக்கு வீடியோவில் வந்து பயனுள்ள தகவல் வந்து நம்ம பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காஞ்சனா. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? ஓகே மக்களே, டாட்டா, பாய்.